நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் சென்னை கோடம்பாக்கத்தில் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
திருவடி வருடி எழுந்திரு இயல்பே எழுந்தருள்வாயே சிவபெருமானே. அலைக்கடல் எனும் இசை தில்லையில் கேட்டே எழுந்தருள்வாயே சிவபெருமானே. திருக்கழல் ஓசை இசைந்திட வேண்டி எழுந்தருள்வாயே சிவபெருமானே. திருமுறை ஓதி எழுதிட வேண்டும்.
பல வரலாற்று சிறப்புகளை தன்னகத்தே கொண்டு திகழுகிற இந்த செவலூர் ஆரணவள்ளி தாயார் உடனாகிய பூமிநாதர் ஆலயத்தினுடைய திருக்குட முழுக்கு விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற பக்தகோடி பெருமக்கள் அத்தனை பேரையும் செவலூர் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நகரத்தார் சார்பாகவும் வாஸ்து குழுவினரின் சார்பாகவும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
வயசானவங்களை காரில் உள்ளே கூட்டு வந்தீங்கன்னா இறக்கி விட்டு அந்த கார் பார்க்கிங் பிளேஸுக்கு உங்கள் காரை கொண்டு போயிருங்க. உள்ளே வர மட்டும்தான் கார்.
பூமாதேவி இறைவனை நோக்கி தவம் இருந்த இடம், பூமி தாங்கும் சக்தியை தருவதற்காக சிவபெருமான் பூமாதேவிக்கு அருள் வழங்கிய இடம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான இடம் இந்த செவலூர் பூமிநாதர் ஆலயம். இந்த கோவில் ஒவ்வொரு வாஸ்து தினத்தன்றும் பூஜைகள் நடக்கிறது. பூஜித்த செங்கலை புது வீடு கட்டுவதற்கும் பூமி பூஜையிலே வைத்து பூஜித்தால் புது வீடு வேலைகள் தங்கு தடையின்றி நிறைவேறும். அப்படிப்பட்ட புனித பூஜை செய்த செங்கல் இன்றைய நம்முடைய விழாக்குழுவின் சார்பாக விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த செங்கலை நீங்கள் 201 ரூபாய் செலுத்தி 210 ரூபாய் செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம். அதை
எடுத்த பொற்பாதம் யமபயம் போக்கும் எழுந்தருள்வாயே எம்பெருமானே, எழுந்தருள்வாயே எம்பெருமானே. பணிவோம் பணிவோம் திருப்பாதம் பலமுறை சொல்வோம் திருநாமம். ஹரஹர சிவ சிவ சிவபெருமானே, அடியவர்க்கினியவன் சிவபெருமானே.
எரிந்திட எங்கள் ஊழ்வினையாவும் எமக்கருள்வாயே சிவபெருமானே. அலைந்திட வேண்டி பழவினையாவும் அருளிடும் ஜோதி எழுந்தருள்வாயே.
லட்சுமி பூஜை நடைபெற இருக்கிறது இறைவனுக்கு. அதற்கு இந்த ஆலய சிவாச்சாரியார் பெருந்தகைகளுடைய மனைவிகள் ஆலயத்துக்கு யாகசாலை முன்னே வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஓம் யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவாஹன்.
சகலவாத்தியம், சகலவாத்தியம்.
புஷ்பமாலிகாம் சமர்ப்பதாமஹே புஷ்பைः சம்பூஜயாமி. ஓம் தனலக்ஷ்மீ நமः, தானியலக்ஷ்மீ நமः, லக்ஷ்மீ நமः, சௌபாகியலக்ஷ்மீ நமः, தைரியலக்ஷ்மீ நமः, விஜயலக்ஷ்மீ நமः, ராஜலக்ஷ்மீ நமः, மகாலட்சுமி நமோ நமः. சமஸ்தவதாரா பூஜாம் சமர்ப்பதாமி. தூபதீப தூமாக்ராபதாமி.
ஏற்கனவே காசு ஆசனம் போட்டுருவாங்க. உள்ள வர மட்டும்தான் அனுமதி.
உள்ள வர்றதுக்கு
கொடை தீவட்டி
கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு இந்த பார்க்கிங் சொல்றீங்கல்ல, கார் பார்க் உள்ள வர்றது நல்லது. உங்களுக்காக நாங்க
தென்னாடுடைய சிவனே போற்றி, எல் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி டய சிவனே போற்றி
தென்னாடுடைய சிவனே போற்றி, எல் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி
ஆரோர் அமர்ந்த அரசே போற்றி, ஆரோர் அமர்ந்த அரசே போற்றி. சீரா திருவை யாரா போற்றி.
360. யாரா போற்றி துடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு
குருமணி போற்றி
தென்னாடுடைய சிவனே போற்றி, எல் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவனே போற்றி என்னாட்டவர் இறைவா போற்றி
பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி. சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
போற்றி துடைய சிவனே போற்றி என்னாட்டவர்
தென்னாடுடைய சிவனே போற்றி, எல் நாட்டவர்க்கும்
இறைவா போற்றி
தென்னாடுடைய சிவனே போற்றி, எல் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவனே போற்றி என்னாட்டவர் இறைவா போற்றி.
பஞ்சகவிய பூஜை ஆத்ம சுத்தி செய்யும் பொருட்டு பசுவின் மூலமாக கிடைக்கின்ற பால், தயிர், நெய், பசுநீர், பசுஞ்சாணம் முதலியவைகளை வைத்து செய்யப்படுகிற பூஜைக்கு பஞ்சகவிய பூஜை என்று பெயர். அந்த பஞ்சகவிய பூஜை மிக சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது.
அதைத் தொடர்ந்து வாஸ்து சாந்தி என்று சொல்லக்கூடிய தேவர்களை வழிபட்டு கும்பாபிஷேகம் எவ்வித இடையூறுமின்றி இனிது நிறைவேற செயலுக்கும் செய்பவருக்கும் இடையூறு வராத வகையில் வாஸ்து சாந்தி செய்து அந்த பூஜையும் சிறப்பாக நடத்தப்பட்டிருக்கிறது. 8 திக்கிலும் உள்ள திக்பாலகர்களுக்கு உரிய பிரீத்தி செய்து அவர்களை அந்தந்த இடத்திலே இருக்க செய்து துர்தேவதைகளை வரவிடாமல் தடுப்பதற்கு பிரவேச பலி என்கிற நிகழ்ச்சியையும் நம்முடைய சிவாச்சார பெரிய மக்கள் செய்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து மண்ணெடுத்தல் என்று சொல்லக்கூடிய மிருத்சங்கிரகணம் என்ற நிகழ்வை நடத்தினார்கள். அஷ்டதிக்கு பாலகர்களிடம் அனுமதி பெற்று சுத்தமான இடத்திலிருந்து மண்ணெடுத்து அந்த பள்ளத்தில் அபிஷேகம் செய்வது ஆலயம் நிர்மாணம் செய்ய பூமி தாயான பூமாதேவியை கஷ்டப்படுத்தியதன் காரணமாக பூமாதேவியை மகிழ்விக்க செய்யப்படுகிற பூஜையாக இந்த பூஜை கருதப்படுகிறது. சுவாமி கோவில் கருவறை, அர்த்த மண்டபம், இடைக்கட்டு, மகா மண்டபம், வசந்த மண்டபம் ஆகியவை அமைக்கப்பட்டிருக்கிறது. சுவரில் ஆங்காங்கே அரை தூண்கள் காணப்படுகின்றன. அரை தூண்கள் ஒவ்வொன்றும் கால், குடம், கலசம், பலகை என்ற அமைப்பினை உடையதாக உள்ளது. போதிகைகள் பிற்கால பாண்டியர் காலத்து போதிகைகளாக அமைந்திருக்கிறது. கருவறையில் இருக்கிற லிங்கமூர்த்தி 16 பட்டைகளை உடைய பானலிங்கமாக காட்சி தருகிறார். கோயிலுடைய மூலவர் அற்புதமாக 16 பட்டைகளுடைய பானலிங்கமாக காட்சி தந்து கொண்டிருக்கிறார். சுவாமி கோவிலுடைய வடகிழக்கில பைரவர் காட்சி தருகிறார். ஸ்வர்ண ஆகர்ஷ பைரவர் என்று பைரவர் காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து சாமி கோயிலே வசந்த மண்டபத்தில் நந்தியும் நந்திக்கு அடுத்து பலிபீடமும் உள்ளது. பின்புறத்திலே தென்மேற்கு மூலையில் மூல பிள்ளையார் உள்ளது. இந்த மூல பிள்ளையார் 9, 10ஆம் நூற்றாண்டை சார்ந்ததாக கருதப்படுகிறது. அதாவது இந்த கோவிலுடைய காலத்துக்கு முற்பட்டதாக காணப்படுகிறது. ஆரணவள்ளி அம்மன் கோவில் சாமி கோவிலுக்கு வடபுறத்திலே தனி கோவிலாக கிழக்கு பார்த்து கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலுடைய கருவறை, அர்த்த மண்டபம், முன் மண்டபம் ஆகியவை கொண்டதாக இந்த ஆலயம் இருக்கிறது. உபபீடம், சகதி, முப்பட்டை குமுதம், பட்டி ஆகியவை கொண்டதாக இருக்கிறது. இந்த ஆலயம் கருங்கல்லால் கட்டப்பட்டு கருங்கல் திருப்பணியாக செய்யப்பட்டிருக்கிற ஆலயமாக இருக்கிறது. இதன் அருகிலே வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் 6 முகங்கள் 12 கைகளோடு காட்சி தந்து மயில் மீது அமர்ந்திருக்கிற சுப்பிரமணியர் இருக்கின்றார்.
வலப்புறத்திலே தெய்வானையும் இடப்புறத்திலே வள்ளியும் காட்சி தருகிறார்கள். கருவறையிலே வடபுறம் கருவறையை பார்த்தவாறு சண்டிகேஸ்வரர் இருக்கின்றார். மகா மண்டபத்தின் வாசற்படிக்கு தென்புறத்திலே சூரியன் மேற்கு பார்த்து நிற்கிறார். வலது இடது கைகளிலே தாமரை மொட்டுகள் உள்ளன. இந்த கோவிலிலே மிக அற்புதமான பலன் தரக்கூடிய கோவில். வீடு கட்ட முற்படுபவர்கள், வீடு கட்ட முடியாமல் தவிப்பவர்கள் இந்த ஆலயத்திலே வந்து வழிபட்டால் உடனடியாக அந்த வீடை கட்டுகிற பாக்கியத்தை இந்த ஆரணவள்ளி தாயார் சமேத நம்முடைய இறைவன் சிவபெருமான் மிக அற்புதமாக வழங்க இருக்கின்றார். பூமிநாதர் என்று பெயர் பெற்றிருக்கிற நம்முடைய சிவபெருமான் வீடு கட்ட துடிக்கின்ற அத்தனை பேருக்கும் வீடு கட்டுவதற்கான வாய்ப்பை, வசதியை ஏற்படுத்தி தருவார். அதோடு அதிக கடன் உள்ளவர்கள் ஆரணவள்ளி தாயார் சமேத பூமிநாதரை வழங்கினார் அவர்கள் கடன்களை தீர்வதற்கான வழிகளை காண்பிக்கின்ற சக்தி வாய்ந்த தெய்வம் நம்முடைய பூமிநாதர். அந்த ஆலயத்தில் இன்றைக்கு திருக்குடமுழுக்கு விழா நம்முடைய இந்து சமய அறநிலைத்துறை, தொல்லியல் துறை உதவியோடு நம்முடைய செவலூர் கிராம பொதுமக்கள் ஆன்மீகத்திலும் உழைப்பிலும் நல்லெண்ணத்திலும் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கிற செவலூர் கிராம பொதுமக்கள், அதை போல ஆன்மீக பணியை அறப்பணி என்று கருதி செய்து கொண்டிருக்கிற நகரத்தார் பெருமக்கள், வாஸ்து குழுவினர் ஆகியோர் இணைந்து மிக அற்புதமாக இந்த திருக்குடமுழுக்கு விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்து இன்னும் சிறிது நேரத்திலே குடங்கள் புறப்படக்கூடிய வேலை நடைபெற இருக்கின்றது. மாசில் வீணையும் மாலை பதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேளிரும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்த இணையடி நிழலே. ஆரணவள்ளி தாயார் புதன்கிழமை தொடங்கி 4 கால யாக வேள்வியை நம்முடைய ஆகம பிரவீணர் மலைக்கோட்டை வி.ஏ. கணேச குருக்கள் தலைமையிலான சிவாச்சாரிய பெருமக்கள் 4 கால யாக வேள்வியை சிறப்பாக செய்து தங்களுடைய சிரசிலே ஏந்தி இந்த திருக்குடமுழுக்கு விழாவை கண்டுகளித்தால் 12 ஆண்டுகளுக்கு தினந்தோறும் சிவாலயத்துக்கு சென்றால் என்ன பலனோ அந்த பலன் கிடைக்கும். குடமுழுக்கு செய்வதால் கோபுர கலசங்கள் தெய்வத்தன்மை பெறுவதால் ஒருவர் கோவிலுக்குள் செல்லாமலேயே கோபுரத்தை கண்டு வணங்கினாலே கோபுரத்துக்குள் சென்று வணங்கிய அத்தனை புண்ணியமும் கிட்டும். கும்பாபிஷேகம் 4 வகைப்படும். ஆவர்த்தம், அனாவர்த்தம், புனராவர்த்தம், அந்தரிதம் என்று சொல்லக்கூடிய 4 வகையிலே கும்பாபிஷேகம் இருக்கிறது. ஒரு இடத்திலே புதிதாக ஆலயம் அமைத்து மூலஸ்தானத்திலே சிலைகளை பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்வதற்கு ஆவர்த்தம் என்று பெயர். பூஜை இல்லாமல் இயற்கை சீற்றங்களால் சிதிலமடைந்திருக்கிற கோவிலை புதுப்பித்து கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு அனாவர்த்தம் என்று பெயர். கருவறை, பிரகாரம், கோபுரம் முதலியன பழுதுபட்டிருந்தால் பாலாலயம் செய்து அவற்றை புதுப்பித்து அஷ்டபந்தனம் என்று சொல்லக்கூடிய மருந்து சாத்தி கும்பாபிஷேகம் செய்வதற்கு புனராவர்த்தம் என்று பெயர். கோவிலுக்கு ஏதாவது தகாதன நேர்ந்தால் அதன் பொருட்டு நடத்தப்படுகிற கும்பாபிஷேகத்திற்கு அந்தரிதம் என்று பெயர். ஆக கும்பாபிஷேகம், ஆவர்த்தம், அனாவர்த்தம், புனராவர்த்தம், அந்தரிதம் என்று சொல்லக்கூடிய 4 வகை கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படுகின்றன. நம்முடைய DA Ganesha குருக்கள், மலைக்கோட்டை கணேச குருக்கள் தலைமையிலான சிவாச்சாரிய பெருமக்கள் இப்பொழுது கும்பாபிஷேகத்துக்கான அனைத்து பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே குண்டங்கள், ஏக குண்டம், பஞ்சாக்கினி குண்டம், நவாக்கினி குண்டம், உத்தமபட்சம் என்று சொல்லி குண்டங்களின் வகைகள் வகைப்பாடு செய்யப்படுகிறது. ஏக குண்டம் என்று சொன்னால் ஒரு குண்டம் மட்டும் அமைத்து நடத்தப்படுகிற யாக வேள்வி. பஞ்சாக்கினி என்று சொன்னால் 5 குண்டங்கள் வைத்து நடத்தப்படுகிற யாக வேள்வி. நவாக்கினி என்று சொன்னால் 9 குண்டங்கள் வைத்து நடத்தப்படுகிற யாக வேள்வி. உத்தமபட்சம் என்று சொன்னால் 33 குண்டங்கள் வைத்து நடத்தப்படுகிற யாக வேள்வி ஆகும். அருள்மிகு பூமிநாதர் ஆலயத்தில் நவாக்கினி என்று சொல்லக்கூடிய 9 குண்டங்கள் வைத்து இங்கே யாக வேள்வி நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அருள்மிகு ஆரணவள்ளி தாயார் உடனாகிய பூமிநாதர் அருளோடு திருக்களம்பூர் ராமச்சந்திரன் ஆகிய நான் உங்கள் முன்னால் வர்ணனை செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பாபிஷேகத்திற்கு 2 காலம், 4 காலம், 8 காலம், 12 காலம் யாக வேள்வி நடக்கும். இங்கே நம்முடைய ஆரணவள்ளி தாயார் சமேத பூமிநாதர் ஆலயத்தில் 4 கால யாக வேள்வியை நம்முடைய மலைக்கோட்டை கணேச குருக்கள் தலைமையிலான சிவாச்சாரிய பெருமக்கள் 4 கால யாக வேள்வியை சிறப்பாக செய்து இப்பொழுது புனித நீர் அடங்கிய கலசம் நம்முடைய சிவாச்சாரிய பெருமக்கள் சுமந்து ஆலயத்தை வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஹர ஹர சிவ சிவ சிவபெருமானே, அடியவர்க்கினியவன் சிவபெருமானே.
எரிந்திட எங்கள் ஊழ்வினையாவும் எமக்கருள்வாயே சிவபெருமானே. அணைந்திட வேண்டி பழவினையாவும் அருளிடும் ஜோதி எழுந்தருள்வாயே. அருளிடும் ஜோதி எழுந்தருள்வாயே.
பணிவோம் பணிவோம் உம் திருப்பாதம், பலமுறை சொல்வோம் உம் திருநாமம். ஹர ஹர சிவ சிவ சிவபெருமானே, அடியவர்க்கினியவன் சிவபெருமானே. அணைத்திட வேண்டி எங்களை நோக்கி ஆடிடும் அரசே எழுந்தருள்வாயே.
கடந்த கார்த்திகை மாதம் 6ஆம் நாள் புதன்கிழமை தொடங்கி 4 கால யாக வேள்வியை நம்முடைய ஆகம பிரவீணர் மலைக்கோட்டை DA Ganesha குருக்கள் தலைமையிலான சிவாச்சாரிய பெருமக்கள் 4 கால யாக வேள்வியை சிறப்பாக செய்து ஆலயத்தினுடைய அர்ச்சகர்களான பிச்சையா குருக்கள், சுந்தர கணேச குருக்கள், சண்முகம் குருக்கள், ராஜப்பா குருக்கள் ஆகியோருடைய பெருமுயற்சியோடு 4 கால யாக வேள்வி மிகச் சிறப்பாக நடைபெற்று இன்னும் சிறிது நேரத்திலே திருக்குடமுழுக்கு விழா இங்கே சீரோடும் சிறப்போடும் நடைபெற இருக்கின்றது. யாகசாலையிலே வைத்து பூசிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய புனித கலசங்கள் இப்பொழுது சிவாச்சாரிய பெருமக்கள் தங்களுடைய சிரசிலே ஏந்தி ஆலயத்தை வலம் வந்து இந்த ஆலயத்தினுடைய வரம் தருகிற பூமிநாதர் ஆலயத்தினுடைய கோபுர கலசத்திலே கும்பாபிஷேகம் நிகழ்த்த இருக்கின்றார்கள்.
ஆர்காலஜிக்கல் தொல்லியல் துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அதிகாரி அனைவருக்கும், மைக் செட்கர், மேனகர், செண்டவாத்தியம் அனைவருக்கும் நமது ஊரார்கள் சார்பாகவும்.
சிவாச்சாரிய பெருமக்கள் கொடியசைத்திருக்கிறார்கள். இதோ திருக்குடமுழுக்கு விழா, இதோ காண கண்கோடி வேண்டும். அற்புதமான காட்சி. குடமுழுக்கு விழா இதோ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோபுர கலசத்திற்கு நம்முடைய சிவாச்சாரிய பெருமக்கள் இதோ குடமுழுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக அற்புதமான காட்சி, ஆனந்தமான காட்சி, மெஞ்ஞானம் தருகிற காட்சி, நம் அனைவருக்கும் கண்கொள்ளா காட்சியாக இந்த திருக்குடமுழுக்கு விழா நிகழ்ச்சியை நம்முடைய சிவாச்சாரிய பெருமக்கள் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய ஆரணவள்ளி தாயார் சமேத பூமிநாதர் ஆலயத்தினுடைய கோபுரத்திற்கான புனித நீர் கலசங்கள் பூஜை இப்பொழுது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் எதற்காக இத்தனை நாள் தவம் இருந்தோமோ, எதை காண இத்தனை நாள் காத்திருந்தோமோ, எதை காண இவ்வளவு நேரம் காத்திருந்தோமோ, அந்த புனித நீர் கலசம் இதோ பூஜிக்கப்பட்டிருக்கிறது. கும்பாபிஷேகம் மிகச் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோல் முறை அரசு செய்க, குறைவிடாது உயிர்கள் வாழ்க, நான் அறங்கள் ஓங்குக, நற்றமும் வேள்வி மல்க, மெய்மைகுள் சைவ நீதி விளங்குக, உலகமெல்லாம் மரணம பார்வதி பதையே.
பனையப்பட்டி காவல்துறையோட அன்பான வேண்டுகோள், புனித நீர் அங்கே நில்லுங்க, அங்கே தெளிப்பாங்க.
அரகர மகாதேவா.
இந்த புனித நீர் நீங்க நிக்கிற இடத்துல தெளிப்பாங்க.
நீங்க நிக்கிற இடத்துக்கு வரைக்கும் தண்ணி ஊத்துவாங்க. தயவு செய்து யாரும் முண்டி அடிச்சுட்டு வராதீங்க.
ஐயா பூசாரி ஐயா, அதை கொஞ்சம் சொல்லி பொதுமக்கள் அங்கங்கே நில்லுங்க, அங்கேயே புனித நீர் தெளிச்சுக்குவாங்க, ரொம்ப கிட்டத்துல வராதீங்க.
தயவு செய்து பெண்கள்லாம் முண்டி அடிச்சுட்டு வராதீங்க. கூட்டம் அதிகமா இருக்கு. முண்டி அடிச்சுட்டு வர வேணாம். எல்லாருக்கும் புனித நீர் தெளிக்கப்படும்.
ராஜா, தண்ணி தெளிக்க வேணாப்பா தம்பி. இந்த கும்பத்தண்ணி வேணா ஊத்துனா தான் தெளிக்க. நீ வெறும் தண்ணியை வந்து ஊத்துற என்ன இருக்கு? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
அண்ணா கொஞ்ச நேரத்துக்கு வேற எதையும் சொல்ல வேண்டாம், இதை கொஞ்சம்
தயவு செய்து
அவசரப்படாதீங்க.
சொல்லுங்க.
தீபாரணம் ஆனதுக்கு அப்புறம் கும்ப தண்ணி கொண்டாந்து ஊத்துவோம், அப்புறம் தெளிங்க.
பெண்கள்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க. எல்லாருக்கும் புனித நீர் தெளிப்பாங்க. நெரிசல்ல, கூட்ட நெரிசல்ல வந்து எல்லாரும் நெருக்கி கொண்டு வர வேண்டாம்.
வெறும் தண்ணியை தெளிக்க வேண்டாம் அண்ணா, தண்ணி தெளிக்க வேண்டாம்.
காவல்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்ளும். அண்ணே கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் அவசரப்படாதீங்க. கும்ப தண்ணியை கொடுத்து விடுறோம். அதை கண்டால ஊத்துனதுக்கு அப்புறம் தெளிங்க.
கும்ப தண்ணியை ஊத்துனதுக்கு அப்புறம் ஊத்துங்க.
வேண்டுகோள் ஐயா, வர்ணையாளருக்கு காவல்துறையோட அன்பான வேண்டுகோள். நீங்க கோயிலுக்குள்ள ஒரே நேரமா உள்ள போறாங்க, அதை வரிசையா போக மாதிரி கொஞ்சம் பேசுங்க. தயவு செய்து கோயிலுக்குள்ள முண்டி அடிச்சுட்டு எல்லாரும் உள்ள போகாதீங்க. தயவு செய்து வரிசையாக செல்லுமாறு காவல்துறையின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கோவிலுக்குள்ள போறவங்க முன்தான் காவல்துறை சொல்றாங்க. தயவு செய்து வரிசையாக போங்க, கோவிலுக்குள்ள முண்டி அடிச்சுட்டு போகாதீங்க.
கோயிலுக்குள்ள யாரும் அனுமதி கிடையாதுன்னா மகா கும்பாபிஷேகம் பூமிநாதருக்கு நடைபெற்றவுடனே
இப்போது தீபாராதனை காட்டப்படுகிறது. கோபுரத்தில் தீபாராதனை காட்டப்படுகிறது. எல்லாரும் தீபாராதனை பாருங்க. நம்முடைய குருக்கள் சொல்லிட்டாங்க, கோயிலுக்குள்ள யாரும் அனுமதி இல்லை, கோயிலுக்குள்ள யாரும் போகக்கூடாது.
அதனால வெளியில ஃபுல்லாவே உங்களுக்காகவே சொல்லியிருக்கான். அதனால பொறுமையா கேட்டீங்க. உங்க நகைகள் உங்க பொருள்கள் அதை பத்திரமா பாத்துங்க. இவ்வளவு பேருக்கு உங்களுக்காகவே நாங்க பேசியிருக்கோம்.
நம்முடைய ஆலயத்தில் எல்லாருக்குமே புனித நீர் தெளிப்போம். தயவு செய்து கூட்டமா நெருக்கி அடிச்சுட்டு வராதீங்க. மீண்டும் மீண்டும் மலையப்பட்டி காவல்துறையின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வந்திருக்கிற பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள், உங்களுடைய நகைகள், உடைமைகள், பொருட்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய ஆலயத்துடைய சிவாச்சாரிய பெருமக்கள் திரு சுந்தரகணேச குருக்கள், ராஜப்பா குருக்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானம் இன்று மாலை வரை நடைபெற இருக்கிறது.